உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே நியூஸ் சிக்ஸ்டீன் செய்திகள் உடனுக்குடன்.
பண்ருட்டி அருகே ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்ட பகுதியில் தேமுதிக சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த அங்குசெட்டிப்பாளையம் புது காலனி பகுதியில் அரசுக்கு சொந்தமான இடத்தில் குடியிருப்பதாக கூறி கடந்த வாரம் அதிகாரிகள் குடியிருப்புகளை இடித்து ஆக்கிரமிப்புகளை அப்புறப்படுத்தினர். இந்நிலையில் அங்கு வசித்த மக்கள் அதே பகுதியில் கூடாரம் அமைத்து வசித்து வரும் நிலையில் அவர்களுக்கு தேமுதிக கிளை கழக செயலாளர் மணிகண்டன் ஏற்பாட்டில் அப்பகுதி மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சமூக ஆர்வலர் கே பி கே கார்த்தி உள்ளிட்ட சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். அப்போது அங்குசெட்டிப்பாளையம் புது காலனி பகுதியில் நீண்ட நாட்களாக குடியிருந்து வந்த மக்களை ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதாக கூறி வீடுகளை இடித்து தரமட்டமாக்கிய நிலையில் அப்பகுதி மக்கள் கடும் அவதிப்பட்டு வருவதாகவும் விரைவில் மாவட்ட நிர்வாகம் அப்பகுதி மக்களுக்கு பட்டா வழங்கி வீடுகள் அமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேமுதிக சார்பில் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டது.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் சிக்ஸ்டீன் சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.